ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். துளாராசி நண்பர்களுக்கு அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ துளாராசிக்காரங்களுக்கு வந்து ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜனவரி மாத கிரக பயிற்சிகள் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜனவரி அஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். விருச்சிகத்தில் இருக்கிற புதன் வந்து தனுசு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து மகர ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் வந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி மகர ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது கடகத்தில் வந்து பலம் இழந்திருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து வக்கரகதியில் வந்து மிதுனத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி புதன் வந்து மகர ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். புதன் வந்து ஜனவரி மாதத்தில் வந்து ரெண்டு டைம் வந்து பயிற்சி ஆகிறார். தனுசுக்கு ஒரு டைம் வந்து ஜனவரி அஞ்சாம் தேதி தனுசுக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி வந்து மகரத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் வந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது கும்பத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகி உச்சபலம் வந்து அடைகிறார். இதுதான் ஜனவரி மாத கிரக பயிற்சிகள். துளாராசிக்காரங்களுக்கு வந்து ஜனவரி மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி ஒரு யோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். துளாராசி பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஏழாவது ராசி, வாழ்க்கை துணையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, நமக்கு சமமான நபர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, பார்ட்னரை குறிக்கிறது, கணவன் மனைவி வந்து குறிக்கிறது. பெண்களாக இருந்தீங்கன்னா கணவரை வந்து குறிக்கிறது, ஆண்களாக இருந்தீங்கன்னா மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த ராசி நல்லா இருந்தது அப்படின்னா திருமண வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. தொழில் பண்ணுறதுக்கு வந்து இந்த ராசி நல்லா இருக்கணும். வியாபாரம் பண்ணுறதுக்கு வந்து இந்த ராசி நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ராசி வந்து ஏதாவது சுபகிரகங்கள் வந்து அமர்றது, சுபகிரகங்கள் வந்து பார்வை செய்கிறது, இதெல்லாமே வந்து சிறப்பு. ராசி வந்து காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஏழாவது ராசியாக இருக்கிறதுனால தான் சுக்கிரனுக்கு வந்து கலஸ்தரக்காரகன் அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. மனைவி காரகன், கலஸ்தரக்காரகன் வந்து சொல்லக்கூடியவர். உலகத்தில் இருக்கிற அத்தனை இன்பங்களையும் வந்து அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு கிரகம் வந்து சுக்கிரன் தான். இந்த மாதிரி மென்மையாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாமே வந்து சுக்கிரன் வந்து குறிப்பார்.
அதாவது குறிப்பார் அப்படின்னா அந்த விஷயத்துக்கு அவர் தான் ஓனர். சரி, இப்போ உங்கள் ராசியை வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் ஏதாவது பார்க்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு வந்து தனாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வக்கரகதியில் வந்து தன்னுடைய நாலாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். ஜென்ம ராசியை வந்து செவ்வாய் பார்க்குறதுனால கொஞ்சம் அவசரத்தனம் வந்து இருக்கும். எதுலேயுமே அவசரமாக இருப்பீங்க, படபடன்னு இருப்பீங்க, துடிப்பாக வந்து எந்த ஒரு வேலையுமே செய்வீங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து செவ்வாய் வந்து பலம் பெற்றிருந்து பார்த்தாருன்னா இன்னும் வேகம் அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல வந்து செவ்வாய் கொஞ்சம் பலம் இழக்கிறார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வேகம் வந்து கம்மியாக தான் இருக்கும், மீடியமாக இருக்கும். ஆனால் எதுலேயுமே கொஞ்சம் முன்கோபம் வந்து வரும். ஜென்ம ராசியை வந்து கொஞ்சம் செவ்வாய் பார்த்தார் அப்படின்னா கொஞ்சம் முன்கோபத்தை வந்து கொஞ்சம் வெளிப்படுத்துவீங்க, அவசரத்தனமாக இருப்பீங்க. எந்த விஷயமே வந்து உடனே நடக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அவர் கொடுப்பார். அப்புறம் எதையாவது பேசிட்டு அடடா இதை அவசரப்பட்டு பேசிட்டோமேங்கிறத ஃபீல் பண்ண வைப்பார். இந்த தன்மைகள் வந்து செவ்வாய் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால வந்து கொடுப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதி எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத வச்சு தான் பலன்கள் முழுமையாக வந்து செயல்படும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த சனி வந்து ஆட்சி பலத்தில் இருக்கிறார். அப்படிங்கும்போது சுக்கிரன் வந்து நல்ல பலமாக இருக்கிறாருங்கிற ஒரு பாயிண்ட்டு தான் வந்து உண்டு. பலமாக இருக்கிறார். அப்போ ஐந்தாம் இட விஷயங்கள் வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஐந்தாம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா குழந்தைகளை வந்து குறிக்கிறது. முதல் குழந்தையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அப்போ குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படும். துளாராசிக்காரங்களுக்கு குழந்தை பிறப்பில் ஏதாவது தடை இருக்கிறவங்களுக்கு அந்த தடைகள் நீங்கி கருத்தரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அப்புறம் அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, இது எல்லாமே வந்து ஐந்தாம் இடம் தான். அப்புறம் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் வந்து குறிக்கிறதும் வந்து ஐந்தாம் இடம் தான். அப்போ இளமை பருவத்தில் இருக்கிற துளாராசிக்காரங்களுக்கு காதல் வாய்ப்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, தெய்வ அனுகிரகம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. அப்புறம் குலதெய்வ வழிபாடு வந்து சிறப்பாகவே இருக்கும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் வந்து கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு வந்து போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா இந்த இடம் வந்து குலதெய்வத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போகும்போது குலதெய்வ கோயிலுக்கு வந்து போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அம்சம். அதுக்கப்புறம் வந்து எதையுமே முன்கூட்டியே உணரும் தன்மை அப்படிங்கிறதும் வந்து ஐந்தாம் இடம்தான். ஆள் மனசு அப்படிங்கிறதும் வந்து ஐந்தாம் இடம்தான். ஆள் மனசு வந்து நல்லா மகிழ்ச்சியாகவே இருக்கும். உங்கள் மைண்டில் வந்து எந்த ஒரு விஷயமே வந்து முதல்லயே வந்து தோணும், இது நடக்கும் இது நடக்காது அப்படிங்கிறது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து இருப்பீங்க. அப்படிங்கும்போது எந்த ஒரு ஏமாற்றம் இருக்காது. மனசில் ஒன்று தோணி செயலில் ஒன்று நடக்கும்போது தான் வந்து உங்களுக்கு ஏமாற்றம் நடக்கும். இது வந்து உங்கள் மனசில் வந்து இது நடக்காதுன்னு முடிவு பண்ணி முதல்லயே அதை விட்டுருவீங்க. இது நடக்குன்னு வந்து செய்யும்போது அது கட்டாயம் வந்து நடக்கும். உங்கள் ராசிக்கு தனாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ஜென்ம ராசியும் பார்க்குறார். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானையும் வந்து பார்வை செய்கிறதுனால தனாதிபதி ஏழாம் அதிபதியுடைய தொடர்பு வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கும் ராசி அதிபதிக்கும் கிடைக்கிறதுனால தன வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. வரன் பார்த்துட்டு இருக்கிற துளாராசிக்காரங்களுக்கு அந்த வரன் வந்து நல்ல முறையில் வந்து அமையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ராசியாதிபதியும் ஏழாம் அதிபதியும் வந்து ஒரு தொடர்பு வரும்போது கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு வந்து பாக்கியாதிபதி யோகாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார். அவர் வந்து ஜனவரி அஞ்சாம் தேதி வந்து மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய புதன் வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து பாக்கி ஸ்தானத்தையே வந்து பார்ப்பார். பாக்கியாதிபதி வந்து பாக்கி ஸ்தானத்தை பார்க்குறது வந்து ஒரு சிறப்புன்னே வந்து சொல்லலாம். யோகாதிபதிகள் வந்து பலம் பெற்றிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ ஒன்பதாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது. ஒரு சில பேர்த்துக்கு வந்து நல்ல ஒரு குருநாதர் அமையிறது, குருநாதருடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அப்புறம் நீண்ட தூர பயணங்கள் வந்து மேற்கொள்கிறது, நீண்ட தூர பயணங்கள் போய் ஏதாவது ஆலய வழிபாடுகள் வந்து செய்கிறது, வெளிநாடு வெளி மாநிலம் உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து நடக்கும். யோகாதிபதிகள் வந்து பலமாக இருந்துட்டாலே வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா அவர் மூன்றாம் இடத்துக்கு போய் ஒன்பதாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். அப்புறம் உங்கள் ராசிக்கு வந்து மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டில் இருக்கிறது வந்து சிறப்பு தான். எதிரிக்கு வந்து பலம் குறையிறது வந்து உங்களுக்கு வந்து நன்மையான அமைப்பு தான். அவர் எட்டாம் இடத்துல இருந்தாலுமே வந்து தனஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறார். சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் வீட்டுக்கும் வந்து குருவுடைய பார்வை விழுகுது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து நடக்கும். துளாராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து நல்ல ஒரு கிரக அமைப்பு வந்து இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம்தான். துளாராசிக்காரங்க வந்து சித்திரை நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றாந்தேதி பத்தொன்பதாம் தேதி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அந்த நாளில் வந்து நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே வந்து உங்களுக்கு நன்மையான பலன்களையே வந்து முடியும். அதனால் அந்த ரெண்டு நாட்களை வந்து நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம் நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி பத்தாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம் வந்து வருது. அந்த நாளைக்கு மட்டும் நீங்கள் அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய விஷயத்திலையும் ஈடுபடாமல் இருக்கிறது, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பு. யாருக்கிட்டேயுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாமல் இருக்கிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும்.
அதுக்கப்புறம் வந்து துளாராசிக்காரங்க வந்து சுவாதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தேழாம் தேதி இந்த மூன்று நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நாட்கள். அந்த நாளில் வந்து நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள்லேயே வந்து அது முடியும். அதனால் நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கங்க. அதுக்கப்புறம் வந்து சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி பதினொன்றாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் வந்து வரும். அந்த அன்னைக்கு மட்டும் நீங்கள் யாருக்கிட்டேயுமே வந்து வாக்குவாதமோ ஆர்கியூமெண்ட்டோ எதையுமே செய்யாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து துளாராசிக்காரங்க வந்து விசாக நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றாந்தேதி, பத்தாந்தேதி, பத்தொன்பதாம் தேதி இந்த மூன்று நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்கும். அந்த மூன்று நாட்களை மட்டும் நீங்கள் நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கிங்க. அன்னைக்கு வந்து எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள்லேயே வந்து அது முடியும். உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி பதினொன்றாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாள். அன்னைக்கு மட்டும் எந்த ஒரு முக்கிய விஷயத்துலையும் வந்து நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது வந்து சிறப்பு. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். துளாராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது மேற்கு திசை வந்து அதிர்ஷ்டமான திசையாக வந்து வரும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறாம் எண்ணை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துங்க. துளாராசிக்காரங்களுக்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை தோறும் வந்து மகாலட்சுமி வந்து வழிபாடு செய்கிறது, அப்புறம் திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வந்து வழிபாடு செய்கிறது, இதெல்லாமே வந்து சுக்கிரனுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. ஜனவரி மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது துளாராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிரக அமைப்பு இருக்கிறதுனால நல்ல அதிர்ஷ்டமான பலன்களே வந்து உங்களுக்கு அதிகமாக நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான விருச்சிக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.